குருவே துணை.
இல்லைங்கய்யா, இங்கேருந்தே எடுத்துக்கலாம், ஜூமில் எடுத்துக்கலாம்.
அதாவது இன்றைக்கு இந்த 2 நாள் பயிற்சி எல்லாருக்குமே புதுவிதமாக இருந்திருக்கும். டிக்ஷனரி வந்து இங்கிலீஷ் பாஷை புரியாது. நம்ம என்ன தமிழ் தெரியும், என்ன செய்வோம்? ஃபஸ்ட்டு டிக்ஷனரிலாம் தேடுவோம். வேதாத்திரியன்றது பாஷை, டிக்ஷனரிங்கிறது நம்மளுடைய tamil anandha yogam. அது தெரியாத நிறைய தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் ஆழமாக போயிருக்க மாட்டோம். நம்மளுடைய nanmani வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் இதுதான் அர்த்தம் அப்படின்னு ஒரு புதிய ஒரு டிக்ஷனரியை கொடுத்துருக்காங்க. அதுதான் tamil anandha yogam. அதில் இங்கே வந்திருக்கிற எல்லாருமே வந்து, அதாவது வைரங்கள் வந்து தோண்ட தோண்ட சிலகு தான் வைரங்களாக கிடைக்கும், மற்றதெல்லாம் கண்ணாடி கற்களாக போயிருக்கும். அதுபோல் இங்கே வந்திருக்கிற எல்லாருமே வைரக்கற்கள் தான். நம்மளுடைய நல்லது எது கெட்டது எதுன்னு நமக்கே தெரியல. அதை தெளிவுபடுத்த அம்மா சொன்ன மாதிரி தெளிய வச்சு தெளிய வச்சு அடிப்பார் நம்ம ஐயா. இதுதான் நம்ம யோசிப்போம், உடனே டமான்னு ஒரு அடி மண்டையில் விழுவும். நம்ம அவங்க சொன்ன மாதிரி சொத்து வாங்கணும்னு உள்ளே வந்தவங்க இப்போ சுத்தமாக அதை இல்லைன்ற ஆகிட்டாங்கல்ல. அந்த மாதிரி நம்மளோட கேள்விக்கெல்லாம் பதில் வந்து ஐயாவோடைய உரையில் டெய்லி எங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அப்போ நாங்கள் ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்போம், யார் யார் இந்த ஐயா இப்படி புதுசு புதுசாக சொல்கிறாங்களே, நம்ம வாழ்கிற விதமே தப்பு போல இருக்குது அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்கறது தான் நம்ம ஐயாவோட ஸ்டைலே. அது உண்மையிலேயே நல்லது தான். அதாவது பாதை தெரியாமல் போகிற ஒரு மாணவனையும் ஒரு குழந்தையும் எப்படி அப்பா வந்து வழி நடத்தி கூப்பிட்டு போவாங்களோ அதை மாதிரி தான் நம்ம எல்லாரையுமே ஐயா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதில் ஐயா சொன்ன மாதிரி இந்த ரமேஷ் ஐயா அவங்கள மாதிரி உள்ளவங்க எல்லாருக்கும் அவங்கள வந்து தேடி போகல, குரு தான் அவங்கள தேடி வந்திருக்காங்க.
ஆமாம்.
காயலாங்கடைக்கு போட வேண்டிய புக்கா நம்மளுடைய மனவளக்கலை அதில் அவங்களுக்கு கிடச்சிருக்குன்னா போட்டவருக்கு அதோட இது தெரியலை, ஆனால் யார் கையில் கிடைக்கணுமோ அவங்க கையில் கிடச்சிருக்கு. அதனால தான் அவங்க இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ஒரு
அதில் ஒரு நிமிஷம், அதில் என்ன பியூட்டின்னா, அந்த செல்ஃபில் இருக்கிற புக்கெல்லாம் எனக்கு கிடைக்காதான்னு நினச்சாராம். ரெண்டு அடுத்த மாதமே அவங்க வீட்டை காலி பண்ண பிறகு அந்த புக்கெல்லாம் நீ எடுத்துக்கோன்னு சொல்லி அவங்க கொடுத்தாங்களாம்.
அவங்க அதாவது எது தேடினாங்களோ அது அவங்க தேடி வந்திருக்கு. அதுதான் உண்மை. நான் ரொம்ப நேரத்தை எடுத்துக்க விரும்பலை. ஐயா அவர்களுக்கு நாங்கள் வந்து எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அது வந்து தகும். அம்மா சொன்ன மாதிரி உண்மையான நன்றி வந்து இங்கே நம்மளுடைய பேராசிரியர் எல்லாரும் கூப்பிட்டு வருவோம் தான். அதான் நான் ஒரு சங்கல்பமாக வச்சுருக்கேன். அது என் வயசில் இருக்கிற கண்டிப்பாக நான் 5 பேரை கூப்பிட்டு வருவேங்கய்யா.
அது நீங்கள் நினச்சா கண்டிப்பாக
நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஏற்கனவே உங்களோட புக்கெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு ஒரு நேரில் வரணும்னு ஒரு ஆர்வம் இருக்குது. கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வருவேன். நான் வரணும் இல்லையோ அவங்க 5 பேரை இங்கே அனுப்பி வைப்பேன். அதுதான் நம்மளுடைய முதல் சங்கல்பமாக இருக்கும்னு நான் நினச்சிட்ருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அது மாதிரி நான் இன்னொன்று சொல்ல நினைக்கிறேன். ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு அடி பலமாக விழும். அதில் நம்மளே நம்ம மறந்துடுவோம், நம்மளோட இயல்பே மாறிடும். அதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு களமாக தான் நான் அதை பார்க்குறேன். நேற்று வந்து அந்த டான்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அந்த இசையோடு போகும்போது நம்மளே நம்மளாக இருக்கலை, அந்த இசையாகவே மாறிட்டோம் அப்படின்ற நல்லா உணர்ந்தேன். அது மாதிரி அந்த உட்கார்ந்த அந்த ஒரு இடத்துல எல்லாருக்குமே அந்த ஃபீல் வந்தது. நடுவில் வந்து ஒரு எம்டினஸ் கிடச்சிது. அது இன்றைக்குன்னு உணர்ந்துருக்கலாம், நேற்றும் உணர்ந்துருக்கலாம். ஐயா அந்த முதல் பயிற்சி கொடுத்து உட்கார வச்ச உடனே கண்ணை மூடிட்டு உட்காரும்போது ஒன்றுமே இல்லாமல் அந்த சுத்த வெளியை நம்ம உடம்புக்குள்ளே பார்த்தோம். அது நிறைய பேர் இங்கே ஃபீல் பண்ணியிருப்போம். அதை பதிவு பண்ணுறதுக்காக தான் வந்தேன். அது மாதிரி ஒவ்வொரு உரையிலையும் புதுசு புதுசாக ஐயா அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த நேற்று இது பண்ணதையும் இன்றைக்கி அவங்க கொடுத்ததும் இன்னையை விட நேற்று ரொம்ப ஆழமாக இருந்தது. இந்த ரசிப்புத்தன்மை, நம்மளாம் அந்த குழந்தைத்தனத்தை மறந்துட்டோம். மறந்தோட விளைவு தான் இவ்வளோ சிக்கலில் மாட்டியிருக்கோம். அந்த குழந்தைத்தனத்தை 2 நாளாக நம்ம கொடுத்து நம்மளை குழந்தையா மாற்றிட்டாங்க. அதுக்கு ஏற்பாடு பண்ண எல்லா நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
குரு நாமம் வாழ்க. இன்னைக்கு 2 நாள் எனக்கு நல்ல மனசும் சரி பாடியும் நல்லா ரிலாக்ஸனாக இருக்குது. nanmani ஐயாவை நான் பார்க்கணுன்ட்டு அன்பொழியில் வரும்பொழுதே nanmani ஐயா கிளாஸ் எடுப்பார், நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பேசிகிட்டே இருப்போம். அப்போ நான் அவரை பார்த்ததே இல்லை, எப்படி இருப்பார் அப்படின்னு எனக்கு ஒரு கற்பனை இருந்தது. அப்படியே திடீர்னு பார்த்தா ஜூமில் இந்த அஸ்ட்ராலஜி பற்றி நல்லா விளக்கி அந்த ஆளுக்கே சொல்ல தெரியல, அந்த அஸ்ட்ராலஜி எடுத்தவருக்கே நம்மளோட இதில் கம்பேர் பண்ணி சொல்ல தெரியல, பாருங்கள் இது நல்லா சொல்கிறாங்க. நானே ஜூம் மீட்டிங்கில் அதில் ஓப்பனாக தான் இருந்தது. நிறைய பேருக்கு இந்த சார் எடுக்கிறாரு, நல்லா இருக்கு பாருங்கள், அந்த அஸ்ட்ராலஜி படித்தவருக்கு அந்த விளக்கத்தை நம்மளோட கம்பேர் பண்ணி சொல்ல தெரியல, இந்த சார் நல்லா எடுக்கிறாங்க, நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். அதையும் அவங்களும் கேட்டுட்டு அவங்களும் நாங்கள் nanmani பார்த்துருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. திடீர்னு எனக்கு அவர் பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. காலையில் நான் ஜூம் அட்டன் பண்ணுவேன், ஈவினிங்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காது. அதனால் அவர்கிட்ட நான் பேசும்போதே சொன்னேன், உங்ககிட்ட பார்க்கணுன்னு தான் ஐயா நான் வரேன், உங்களோட ஸ்பீச்சு உங்களோட கருத்துக்கள்லாம் நான் இந்த புக்கு ஃபஸ்ட்டு சசிகுமார் சார் தான் எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தாரு. அந்த புக்கு 3 ஆவணிலேருந்து வருது, நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு. அந்த 3 புக்கும் நானும் கிளாஸஸ் எடுப்பேன், நிறைய விஷன் கிளாஸஸ் எடுப்பேன், எல்லாமே பண்ணுவேன். அவங்களுக்கு யாருக்காவது எதாவது தெரியலனா இந்த மாதிரி இந்த புக்கு படித்து நீங்களே வச்சுக்கோங்க, இது இதில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க, இவங்கக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த புக்கு இப்போ என்கிட்டே இல்லை, 3 புக்கும் கொடுத்துட்டேன், யார்கிட்டயோ கொடுத்துட்டேன், அவங்கக்கிட்ட போயிடுச்சு. அந்த மாதிரி அவங்களும் எளிமையாக இருக்குது, நம்ம வாழ்க்கை மலரை விட இது கொஞ்சம் நல்லா புரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கருத்துக்கள்லாம் நிறைய அவரை பார்க்கலையே விடைய அவரை பற்றி உள்ள கருத்துக்கள் எல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வேதாத்திரியத்தை நான் முழுமையாக கிட்டத்தட்ட 16-17 வருஷங்கள் நான் அதை தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வரேன். அதுக்கு சாட்சியாக வந்து நான் எனக்கு யாருக்குமே ஏற்படாத துன்பங்கள் எனக்கு ஏற்பட்டுச்சு. அதுக்கு ஆசிரியர் பெருமான் ஐயா எல்லாருமே வந்து இது ஒன்றும் பண்ண முடியாதுமா, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, சாமிஜியே ஒன்றும் இது பண்ண முடியாது அப்படிலாம் கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. கடந்த ஆண்டு 13 மார்ச் மாதம் கிட்டத்தட்ட நான் சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் என் ஹஸ்பண்ட் அவரும் நல்ல ஆரோக்கியமாக தான் இருந்தார், நல்லா இருப்பார். அவர் ஹைஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவ்வளோ ஆரோக்கியமாக, அவ்வளோ ஒரு இதுலேயுமே எல்லாம் சாப்பிட்ற அந்த மாதிரிலாம் கிடையாது. அவருக்கு நம்ம பயிற்சியை பற்றி ஆனால் கூட தெரியாது. அர்க்கண்ணா வரைக்கும் ஒன்றும் புரியவும் புரியாது, வரவும் மாட்டார். மனைவி நல வேட்பு கூட வரமாட்டார். அப்படிப்பட்டவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி 13 நாள் கண்ணே திறக்கல. அவர் அன்கான்சியஸாக இருந்தார். ஒரு நாளைக்கு 1.25 லட்ச ரூபாய் செலவு பண்ணோம். நான் அவர் எங்ககிட்ட என்ன இருந்தது யாது இருந்ததுலாம் தெரியல. ஆனாலும் பே பண்ணி என்னென்னமோ பண்ணியாச்சு. நான் பஞ்சபூத நவக்கிரக தவத்தை மட்டும்தான் பண்ணேன். எத்தனையோ வில்லிவாக்கத்தில் இருக்கிற 3-4 மன்றங்கள் அவருக்காக ப்ரேயர் பண்ணி, இனிமேல் இவ்வளோ ஹெல்ப் பண்ணோம், நமக்கெல்லாம் அதை செஞ்சுது இது செஞ்சுது, அதுக்காக நம்ம ஒரு உதவி செய்யணும்னு எத்தனையோ மன்றங்களில் வாழ்த்திட்டே இருந்தாங்க. maharishi டாக்டர் வந்து சீஃப் டாக்டர் வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கோமா, அன்கான்ஸ் நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது, உனக்கு இயற்கை தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு கடவுள்னு அவங்க சொல்ல மாட்டாங்கல்ல, அதனால் இயற்கை தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படின்னு அப்புறம் 3 மந்த்ஸில் அவர் நல்லா இந்த டெக்காஸ்டமி பண்ணி போய் அவர் பேச்சே வராது. ஆனாலும் பேசுகிறவங்க நிறைய பேர் டெக்காஸ்டமி பண்ணி பேசவே இல்லை. maharishi தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணார், பேச வந்தார், நடந்தார், எல்லாமே பண்ணார். அப்போ இதுக்கு சாட்சியாக நம்ம வந்து நீங்கள் வந்து வாழ்க வளமுடன்ல இந்த மாதிரி பண்ணுங்க. அவரே பொறாமைப்படுவார், உனக்கு எத்தனை துன்பம் வந்தாலும் நீ பாட்டு ஸ்டடியாக இருக்கிற, ஆனால் எதையும் இது பண்ணுற அப்படின்லாம் சொல்லுவார். ஒன்றும் காரணம் இல்லைங்க, maharishi கும்பிட்டேன், அவரை ஃபாலோ பண்ணேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் அவர் ஃபேமிலியோட அந்த கோயில் பொங்கல் இந்த நீங்கள் வேணால் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் கூட சொல்லிட்டேன் நான். அந்த அளவுக்கு நான் பஞ்சபூத நவக்கிரக தவத்தை டெய்லி அவர் தூக்கம் வரலனாலும் அதை போட்டுட்டு தலைமாட்டில் வச்சுட்டு படுத்துருவேன். அவர் கேட்குதோ கேட்கலையோ. அப்புறம் நிறைய மன்றங்கள்லேருந்து சார்லாம் வந்து தீட்சை கொடுத்து நான் இப்போ போகிறேன், இவங்களையும் பார்க்கலன்ற ஒரு குறை இருந்தது. சரி, நம்ம இவரையும் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க maharishi யை பற்றி அப்படின்னு சொல்கிற பேராசிரியர் நல்லா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்ச உடனே அந்த அன்னைக்கு தான் பண்ணினேன். அன்னைக்கே கரெக்டாக எனக்கும் லிங்க் ஆயிடுச்சு. அதனால் maharishi க்கு கோடான கோடி நமஸ்காரம். அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா கூட பெறாது. அதை விட nanmani ஐயாவுக்கு உயிருள்ள nanmani ஐயா நடமாடும் தெய்வமாக வந்து நல்ல கருத்துக்களை சொல்லி நல்லா எனக்கு அப்படியே ஒரு நிம்மதியும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பளித்த nanmani ஐயாவுக்கு மிக மிக நன்றி வாழ்த்துக்களை கூறி, அவருடைய அந்த ஒரு அம்மா சொன்னாங்க, அவர் அமைக்கப்பட்ட இந்த சங்கமமும் அவருக்கு உறுதுணையாக இருக்குது, நானும் உறுதுணையாக இருக்கேன். எனக்கு ஒன்றும் இல்லை, நான் செய்கிறேன். ஆனால் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கிறதுனால அந்த ஜூம்னா சாதாரண பண்ண முடியாது. அங்கேருந்து சொல்லுவாங்க, சிட்டி ஜோன்லேருந்து சொல்லுவாங்க, ஒரு நாள் நீங்கள் தான் இந்த கிளாஸ் எடு. இல்லை சார், நான் அதெல்லாம் ஆன் பண்ணணும் வைக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் சார், என்னைக்காவது ஒரு நாள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. மன்றத்தில் கூட எனக்கு கொடுத்த டைம் டேபிளில் இப்போ 3 மந்த்ஸ் ஆச்சு, இன்னும் நீங்கள் இன்னும் வராமல் இருக்கீங்க. நாங்கள் அந்த டைமில் நான் போய் கரெக்டாக பண்ணிடுவேன், அவ்வளோதான். எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை விஷன் கடையும் கிடையாது. அதனால அதெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால தொண்டு செய்கிறேன். அந்த அந்த tamil anandha yogam வந்து மேலும் மேலும் இன்னும் நம்ம ஆழியார் மாதிரி maharishi யோட தொண்டு புரிந்த nanmani ஐயாவுடைய புகழ் மேலும் மேலும் பரவணும்னு சொல்லி அவருக்கு தீர்க்க ஆயுசையும் அவருக்கு நல்ல ஆரோக்கியமான இறைவன் maharishi யும் இறைவனும் அவருக்கு அருள் புரியட்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
போது கர்ம வினை வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடாது, நம்ம சந்ததிகளுக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து துன்பம் நம்மளுக்கு வந்து யார் கொடுத்தாலும் அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து ரசித்தல் பற்றி ஐயா சொன்னார். ரசித்தல் வந்து சும்மா இருந்தாவே போதும், நாம் வந்து ரசிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இந்த 3 நாள் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. அதை வந்து என்னால் எப்படி சொல்கிறதுன்னு அந்த ஃபீல் வந்து எனக்கு தெரியல. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.
வாழ்க வளமுடன். நான் திருவெண்மல்லூர்லேருந்து வந்திருக்கேன். இதுதான் நான் இங்கே வந்தது முதல் முறை தான் வந்திருக்கேன். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி, 4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த கை வந்து இந்த மாதிரி ஒரு விளைவு எனக்கு கையில் ஏற்பட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணாங்க.
மைக் கிட்ட.
அப்போ நான் வந்து அந்த கை அந்த மாதிரி ஆன பிறகு கடவுள்கிட்ட போய் முறையிடினேன், என் கையை வந்து குணப்படுத்திடு அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போனால் நிறையா கண்ணீர், நான் இந்த மாதிரி ஆகிட்டேன், இனிமேல் என்னுடைய வேலைகள் என்னுடைய பணிகளை நான் எப்படி செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய எனக்குள்ளே ஏற்பட்டது. சரி, நம்ம கடவுள்கிட்ட முறையிட்டோம்ல, கடவுள் ஏன் நமக்கு அந்த விஷயத்தை செய்யலை அப்படின்னு யோசிக்கக்குள்ள அப்போ நம்ம ஏதோ வினைப்பதிவை தாங்கியிருக்கோம், அந்த வினைப்பதிவுக்கான விளைவு தான் இந்த கை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அதுக்கப்புறம் நிறைய நல்ல விஷயங்களை பேசுறது, நல்ல விஷயங்களை செய்கிறது, நல்லதை நினைக்கிறது, இந்த மாதிரி வாழ்ந்துன்னு இருந்தேன். அப்படி இருக்கக்குள்ள ஐயாவுடைய இதை வந்து இதில் வாட்ஸ்அப்பில் நம்ம கார்த்தி நண்பர் தான் என்னை வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணி விட்டார். நான் கேட்டேன். கேட்கக்குள்ள அதில் ஒரு விஷயம் சொன்னார், கர்ம வினை தத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் அவருடைய சிந்தனைகள் மட்டும்தான் கேட்பேன். ஜூம் மீட்டிங்லாம் போனதில்ல, சிந்தனை துளிகள்லேயே உலகளவிய விஷயங்களை சொல்லியிருக்காங்க ஐயா. சிந்தனை துளிகள்லேயே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பிரபஞ்சத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. பிரபஞ்சத்தை பற்றி சொல்லக்குள்ள பிரபஞ்சம் என்ன பண்ணும், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, அப்புறம் நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, பூமி இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துக்குள்ளே ஒன்றோட ஒன்று லிங்க் இருக்குது. எப்படின்னா, மண்ணை நீர் சுத்தம் பண்ணும். மண்ணை சுத்தம் பண்ணுறது நீர், நீரை சுத்தம் பண்ணுறது காற்று, காற்றை சுத்தம் பண்ணுறது நீர். இந்த மூணுக்கும் ஒரு இந்த சுத்திகரிக்கிறது எப்படி வேலை நடக்குது? எல்லாம் ஆகாயத்தில் போய் நீர் ஆகாயத்துக்கு போய் கீழே இறங்குனா தான் காற்றை சுத்தம் பண்ண முடியும். நீர் ஆகாயத்துக்கு போய் கீழே இறங்கணும், அப்போ தான் காற்றை சுத்தம் பண்ண முடியும். காற்று மண்ணை சுத்தம் பண்ணும். காற்று வந்து பூமியில் போகணும், அப்போ தான் மண் சுத்தமாகும். பூமிக்கு அடியில் காற்று போனால் தான் நுண்ணுயிரிகள் வளரும். பூமியில் நுண்ணுயிரிகள் பூமியில் வளரும். காற்று வந்து மண்ணுக்கு அடியில் போகணும், அப்போ தான் அந்த வேர்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். வேர்களுக்கு ஆக்சிஜன் கிடைச்சா தான் நுண்ணுயிரி வளரும். நுண்ணுயிரி வளர்ந்தால் தான் மரம் நல்ல ஒரு சொல்கிறேன். அந்த பிரபஞ்ச சக்தியை பற்றி சொல்லக்குள்ள நான் இந்த மாதிரி நம்ம உடல்லையும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத உணர்ந்தேன். இந்த விஷயங்கள்லாம் இது பண்ணக்குள்ள எனக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் நடந்தது. நிறைய விஷயம், உடல் நலம் கொஞ்சம் முன்னேற்றம் அடைய ஆரம்பிச்சிது. இதை வந்து அடிக்கடி கேட்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் இருக்குது. அப்புறம் இந்த கர்ம தத்துவத்தில் ரெண்டு இருக்குது, எண்ணம், செயல், விளைவு, மறுபடியும் எண்ணம் அப்படின்ற விஷயம் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எண்ணம், செயல், மறுபடியும் விளைவு. விளைவு தனியாக போகுது, எண்ணம் மட்டும்தான் திரும்ப போய் உன்னுடைய ஆழ் மனசில் பதியுது அப்படின்னு சொன்ன விஷயம் ஒரு புதுசாக எனக்கு இருந்தது. அதனால் இங்கே வந்து நல்ல ஒரு இதை வந்து நான் கற்றுக்கிட்டேன். நல்ல இதை கற்றுக்கிட்டேன், நான் நல்ல இதை வந்து செயல்முறைப்படுத்துவேன் அப்படின்றது எனக்கு ஒரு இதுவாக இருக்குது. அவ்வளோதான். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
என்னை வந்து வழி நடத்திட்டு இருக்கிறா. அவங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஐயாவுடைய இதை பேசும்போது சொல்லும்போது வாழ்க்கை நடைமுறையை பற்றி பேசினாங்க. வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் என்னென்னங்கிற கருத்துக்களெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது ஐயா. நீங்கள் சொன்ன கருத்துக்களெல்லாம் அருமையாக இருந்தது. அதே மாதிரி ரிஷிகேஷில் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் ஐயா வந்து ஞான மார்க்கம் என்ன, பக்தி மார்க்கம் என்ன அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. அதுவும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஐயாவுடைய இது வந்து இன்னும் சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லலாம். அவருக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. எல்லா அனைவருக்கும் நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.